அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. வேர்க்கடலை விவசாயத்தில் அதிக மகசூல் எப்படி எடுக்கலாம் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோமே. வேர்க்கடலை விவசாயம் பண்ணுற எல்லாருமே இரண்டு தப்பு பண்ணுவீங்க. ஒன்று, சரியான நேரத்தில் களை வெட்ட மாட்டீங்க. இரண்டாவது, அதிக இந்த மாதிரி தூர் வரும்போது பேரல் உருட்ட மாட்டீங்க. அதாவது பேரல் உருட்டு ஆயில் can இருக்குல்ல, டின்னு பேரல், அதை அப்படியே நம்ம நிலத்தில் உருட்டிக்கிட்டு போனோம். இந்த செடியிலலாம் இப்போ பார்த்தீங்கன்னா கூறு கூறாக வந்திருக்கு. அதாவது மோசி விடுதல்னு சொல்லுவாங்க இதை. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மேலேயே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது மண்ணுக்குள்ளே போனால் மட்டும்தான் வேர்க்கடலை உற்பத்தி ஆகுமே. இது இப்படியே இருந்தால் வேர்க்கடலை வரும், சின்ன சின்ன அளவு வந்து அதிக லாபம் அதிக மகசூல் நமக்கு கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம களை வெட்டும் போது பார்த்தீங்கன்னா மண்ணை வெட்டி இந்த மாதிரி ஓரத்தில் அணைப்போம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வேர் எல்லாமே மூடி அதிக வேர்க்கடலை வந்து நமக்கு அதிக லாபம் தரும். அப்படி இல்லைன்னா பேரல் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா இப்படி செடி மடிஞ்சிடும். இந்த வேர் எல்லாமே மண்ணில் பட்டு வேர்க்கடலையாக உற்பத்தி ஆகி அதிக மகசூல் தரும், அதிக லாபம் தரும். நம்ம பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை விவசாயம் பண்ணோம். தண்ணி இல்லாதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்சிடுச்சு நம்ம நிலத்தில். இப்போ இருக்கிற பயிரை எப்படி அதிக மகசூல் எடுக்கலான்னு நானும் தேடி பார்த்தேன். இந்த முறை தான் நிறைய பேர் சொன்னாங்களே எனக்கு, நீங்களும் பயன்படுத்தி அதிக மகசூல் எடுக்க வேர்க்கடலை விவசாயத்தில்.